அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். இரத்தத்தை சுத்தப்படுத்துவது எப்படி? இரத்தத்தை தூய்மையாக்குவது எப்படி? பாருங்கள், ரத்தம் தூய்மையாக இல்லைன்னா பல பல நோய்கள் வரும் இல்லைங்களா? ரத்தம் சுத்தமாக இல்லை அப்படின்னாலே வந்து நோய் தானே. பாருங்கள், இந்த pH value அப்படின்னு சொல்கிறாங்க, பொட்டன்சியல் ஆஃப் ஹைட்ரஜன். அப்போது அமிலத்தன்மை, காரத்தன்மை இதெல்லாம் வருது இல்லைங்களா? இப்போ அமிலத்தன்மை என்பது ரத்தத்தில் அதிகரித்து கொண்டே போச்சு அப்படின்னா நோய் உடம்புல பெருகிட்டே போகும். ஒரு நோய் விரைவில் குணம் ஆகாது. அதில் இந்த சர்க்கரை நோய் சார்ந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா காலில் புண்ணெல்லாம் வந்துச்சுன்னா ஆறவே மாட்டேங்குதுலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? பொதுவாக எந்த ஒரு நோய் வந்தாலும் விரைவில் யாருக்கு குணம் ஆகலையோ அவர்களுடைய ரத்தம் அமிலத்தன்மையில் இருக்கிறது என்ற அர்த்தம். அப்படின்னா காரத்தன்மையில் இருந்தால், காரத்தன்மையில் இருப்பவருடைய இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோயும் அவங்க உடம்பு விரைவாக குணப்படுத்தி விடும். அப்போ இது எதை கொண்டு அமைகிறது? அவங்களுடைய உடம்புல ரத்தம் இருக்குது இல்லைங்களா? ரத்தத்தினுடைய அமிலத்தன்மையாக காரத்தன்மையாக என்பதை பொறுத்து அந்த நோய் வந்து எவ்வளோ காலத்தில் குணமாகணும்னு ஆயிருங்க, அந்த மாதிரி வகைப்படுத்தப்படும். அப்போது காரத்தன்மையான ரத்தம் என்பது பாருங்கள், அமிலத்தன்மை மிகுந்து போயிடுச்சுன்னா நாள்பட்ட நோய்கள் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அமிலத்தன்மைன்னு தானே சொல்லிடலாம். அப்போ காரத்தன்மையில் இருந்தால் அப்போ ஒரு நோய் சீக்கிரம் குணமாயிரும். அப்போ காரத்தன்மையில் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறது? அந்த pH value அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 6.8 அப்படிங்கிறதுலேருந்து மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காரத்தன்மைக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து கீழே இருக்கிற இதெல்லாம் pH value எல்லாம் பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை. அப்போ பெரும்பாலும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரத்தத்தை வந்து பரிசோதித்து பார்த்துருந்தாங்க, நோயாளிகளுக்கு பரிசோதிக்கும் போதெல்லாம் தெரியும் அவங்களுடைய ரத்தத்துடைய pH value பார்த்திங்கன்னா இந்த 6.8 அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து கீழே தான் இருக்கும். அப்படின்னா அவர்களுடைய ரத்தத்தை தூய்மைப்படுத்தினா அவங்களுடைய நோயை சிறப்பாக சீக்கிரமே குணப்படுத்தி விட முடியும் ஆச்சுங்களா? அப்படித்தானே அர்த்தம். அப்போது ரத்தத்துடைய அசுத்தம் என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணுங்க கேட்டிங்கன்னா, அந்த தோலுடைய நிறம் இருக்குது இல்லைங்களா, அது கருத்து கொண்டே வரும். நிறைய பேர்த்துக்கு கால்களெல்லாம் பாருங்களேன், பாதம், அந்த அந்த கணுக்கால் பகுதி, பாதத்திலிருந்து மேலே வரக்கூடிய கெண்டைக்கால் பகுதி, கெண்டைக்கால் முன்னாடி இருக்கக்கூடிய போன் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் பாருங்கள் ஒரு கருப்பு படிஞ்ச மாதிரியே இருக்கும். பாருங்கள், தோலில் மேலே இருக்கக்கூடிய கைகளில் இருக்கக்கூடிய நிறம் வந்து வேறு மாதிரியும் கால்கள் அவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய உடம்புல ரத்தம் அதிகம் தேங்கி வரக்கூடிய பகுதி, எல்லா பக்கம் ரத்தம் ஓடுதுங்க, அதிகமாக தேங்கக்கூடிய பகுதி, தேங்கி இருக்கக்கூடிய பகுதினா கால் பகுதி. அது குறிப்பாக பாதம், பாத கணுக்கால் பகுதி இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போது ரத்தம் அசுத்தம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தோலுடைய நிறம் மாற்றம் என்பது கருப்பாக மாறும். கருப்பு படிஞ்சிருக்கு இல்லையா? நிறைய பேர்த்துடைய கால் அப்படித்தான் இருக்குது. கால் வலி சொல்லுவாங்க, கால் உபாதைகள், பாதை எரிச்சல், மத மதப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா? நிறைய பேர்த்துக்கு வெரிகோஸ் எல்லாம் கூட இருக்குங்க.
இந்த வெரிகோஸ் வெயினுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ரத்தம் அசுத்தமாயிருச்சு. பிஹெச் வேல்யூவில் அமிலத்தன்மையில் அவங்களுடைய ரத்தம் இருக்கிறது. அப்படின்னா வெரிகோஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீர்வு இல்லைன்னு தானே சொல்கிறாங்க பெரும்பாலும், இல்லைங்களா? அப்போது அதுக்கு என்ன ஒரு சிறந்த வழின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேற்கு சொன்ன அத்தனை பிரச்சனைகளுக்கும் சுலபமான வழி ரத்தத்தை தூய்மைப்படுத்தினா இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு வெளியில் வந்துடலாம். ரைட். அப்போ ரத்தத்தை எப்படி தூய்மைப்படுத்தலாம்? அதுக்கு இயற்கையான எளிய வழிமுறை என்ன இருக்குது? அதெல்லாம் இருக்குது இல்லையா? பாருங்கள், ரத்தத்தை நிறைய வழிகளில் தூய்மைப்படுத்த முடியும். எக்கச்சக்கமான வழி இருக்குங்க, சரிங்களா? அதுலேயும் மிக சுலபமான வழிமுறைன்னு ஒரு 2 வழிமுறைகள் நம்ம இதில் பார்த்துடலாம், சரிங்களா? அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, முதலாவது அருகம்புல்லும் வாழைப்பழமும் பார்த்திங்கன்னா மிக சிறந்த வழிமுறைங்க ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு. எப்படி பயன்படுத்தலாம்? ஒன்றும் இல்லை, ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல்லை வந்து சேகரிச்சுக்குங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் கிடைக்கக்கூடியதுங்க. அந்த காலி இடங்களெல்லாம் கோரை பொருட்களெல்லாம் வளர்ந்துருக்கு இல்லையா, அதில் அருகம்புல் கிடைக்கும். இந்த விநாயகருக்கு வழிபாட்டுக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த அருகம்புல் தாங்க நான் சொல்கிறது, சரிங்களா? அந்த அருகம்புல்லை கைப்பிடி அளவுக்கு சேகரிச்சிருங்க. நல்லா தண்ணீரில் அலாசிடுங்க. நல்லா அதில் இருக்கக்கூடிய குப்பைகள், மண் இதெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாம் போயிடும். நல்லா அலசி வச்சுருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நன்கு கனிந்த வாழைப்பழம் இருக்குது இல்லைங்களா? சின்ன சின்ன பழமாக இருந்தால் 2 பழம் சேர்க்கணுங்க. ஒரு பெரிய வாழைப்பழமாக இருந்தால் ஒரு பழம் நல்லா கனிந்திருக்கணும், ரைட்டுங்களா? இது ரெண்டும் சேர்த்து ஜூஸாக அடிக்கணும், சாறாக அடிக்க வேண்டும். பொதுவாக பாருங்கள், அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணும். அருகம்புல்லை வந்து நேரடியாகவே ஜூஸாக குடிக்கலான்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லைங்களா? உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, அருகம்புல் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது தான், உண்மைதான். ஆனால் அதில் வந்து பாருங்க, ரொம்ப கடினமான உலோகங்கள்னு சொல்லக்கூடிய ஹெவி மெட்டல் அதில் நிறைய இருக்குங்க. அது அப்படியே சாப்பிடும்போது உள் உறுப்புகள் எல்லாம் போய் பாதிக்கலாமுங்க. அவ்வளவையும் வந்து செரிக்கிற அளவுக்கு பாருங்கள். அந்த அருகம்புல்லாம் பாருங்கள், ஆடோ மாடோ சாப்பிடக்கூடிய ஒரு இதுதானே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து நாம் அப்படியே எடுத்துக்கொள்வது என்பது நம்முடைய உடம்புக்கு ஒத்துக்கொள்ளக்கூடியதான்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி தெரியாதனால தவறில்லைன்னு சொல்கிறாங்க. உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹெவி மெட்டலாக இருக்கும் இந்த கடின உலோகங்களை நம் உடம்பு செரிப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுது. அதை அப்படி எடுத்துக்கிறனாலேயே பிற்பாடு வேறு வேறு பாதிப்புகள் கூட வந்துடலாங்க. அதனால தான் இந்த கனிந்த வாழைப்பழம் சொல்கிறோம் இல்லையா, 1 2 கனிந்த வாழைப்பழம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கூடிய அருகம்புல்ல அது கூட 1 2 வாழைப்பழத்தை சேர்த்து நீங்கள் மிக்சியில் போட்டு ஜூஸாக அடிக்கிறதுக்கு தண்ணி விட்டு நல்லா ஜூஸ் அடிச்சிருங்க. நல்லா எவ்வளோ தண்ணி வேணுமோ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஜூஸாக அடிச்சிருங்க. இதற்கப்புறம் பாருங்கள், ஒரு வெள்ளை துணியில், ஒரு பருத்தி துணி இருக்கும் இல்லையா, காட்டன் துணிங்களில், அதில் வந்து வடிகட்டணும். வடிகட்டி எடுத்து அதை பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கடின உலோகங்கள் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே அந்த வடிகட்டுதலில் நின்று விடும்.
அந்த வாழைப்பழம் அதற்கு தான் பயன்படுது. சரிங்களா? அப்போ அது எல்லாம் சேர்த்து பிரித்து எடுத்துகிட்டு நம்ம உடம்புக்கு தேவையான பக்குவமான ஒன்றா மாறிடும் இது அந்த ஜூஸ். இதை நீங்கள் வந்து சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்லாம்? காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே, குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இந்த ஜூஸை சாப்பிட்லாம். பாருங்கள், ரத்தம் வந்து தூய்மையாக இல்லையா, ஒரு நோய் வந்தால் தான் ரத்தத்தை சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கலாமா இல்லையா? அதற்கு இந்த வழிமுறை பயன்படும். எவ்வளவு நாள் பயன்படுத்தலாம்? ஒரு மண்டலம் கணக்குங்க. 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இதை செய்யலாம். அதற்கப்புறம் ஒரு சின்ன இடைவெளி தேவைப்படும். எவ்வளவு தீவிரமான நோயாக இருந்தாலும் ரத்தத்தை தூய்மைப்படுத்தி நம்ம அதிலிருந்து குணப்படுத்திட முடியும். எந்த ஒரு நோய் இருந்தும் குணப்படுத்தலாம் இல்லையா? அப்போது ரத்தத்தை தூய்மை செய்வதை முதல் பணியாக செஞ்சிடணும். ஒரு 48 நாள் அப்படிங்கிற ஒரு மண்டலம் வந்து இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த வழிமுறையை ஞாபகத்தில் வச்சு இதை பிரகாரம் செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த அருகம்புல் சாறு என்பது இந்த ஜூஸ் உடம்புக்கு பாதகம் இல்லாமல் உடம்புக்கு நன்மை செய்யும். விரைவாக ரத்தத்தை தூய்மை செய்யுங்க. இது ஒரு வழிமுறைங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு வழிமுறை, எளிய வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இஞ்சியும் பூண்டும் இருக்குது பாருங்க. நாட்டு பூண்டு அல்லது மலை பூண்டு என்பது பயன்படுத்தலாங்க. அதே போல் இஞ்சியில் வந்து மேல் தோலை சீவி இருக்க வேண்டும். இது என்ன அளவுன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய விரல் அளவுக்கான ஒரு இஞ்சியை வந்து நீங்கள் தோலை சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் பூண்டு இருக்குங்களா, வெள்ளை பூண்டு ஒரு பூண்டு எடுத்துட்டிங்கன்னா, நான் சொல்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் இருக்கிறீங்கன்னா 4 பேருக்கும் ஒவ்வொரு டம்ளர் 200 ml வருவதற்கு நான் சொல்லக்கூடிய அளவு போதுமானதாக இருக்கும். ஒருத்தருக்குன்னா நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் அளவுகளை குறைத்து கொள்ளுங்கள். இது வந்து தீநீர் வகை சேர்ந்தது. தீநீர்னால் தண்ணியில் போட்டு காய்ச்சி அப்படியே குடிக்கிறது தீநீர் அப்படின்னு சொல்லுவோம். தேநீர் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தீநீர் தண்ணியில் போட்டு காய்ச்சி குடித்தா தீநீருங்க. அப்போது இந்த பூண்டையும் இஞ்சியும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒருவருக்கு மட்டும்தானே ஒரு சின்ன சைஸில் அளவுக்கான ஒரு இஞ்சி மேல் தோலை சீவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு, சிறு துண்டு. ஒரு பூண்டு, வெள்ளை பூண்டில் ஒரு பல் அளவுக்கு மட்டும் நீங்கள் அதையும் தட்டி, இரண்டையும் ஒன்று இரண்டாக தட்டி, கசகசன்னு ஆகிற மாதிரி தட்டுன்னு சொல்லும் இல்லையா, தட்டி ஒரு டம்ளர் 200 ml தண்ணியில் போட்டு தேநீராக காய்ச்சி நீங்கள் குடிச்சிட்டு வரலாங்க. இதையும் ஒரு மண்டலம் தாங்க. இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் தூய்மை அடைந்து கொண்டே வரும். pH value என்பது மாறும். அதோடைய அமிலத்தன்மை என்பது குறைந்துடும். அமிலத்தன்மை குறைந்து ரத்தம் வந்து காரத்தன்மையை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். இப்போ உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள்லாம் சீக்கிரம் குணமாயிட்டு வருதுனாலே உங்களுடைய ரத்தம் மாறிக்கொண்டு வருகிறது. தோலோட நிறமாற்றத்தை வைத்துக்கொண்டு புரிந்து கொள்ளலாம், ஓகே ரத்தம் தூய்மை அடைந்து கொண்டு இருக்கிறது. ஓகே பாருங்கள், நிறைய வழிமுறை இருக்குங்க. ரொம்ப எளிமையான 2 வழிமுறை சொன்னோம் இல்லையா, இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. ரத்தம் தூய்மை அடையும், உடல் நோய் அனைத்தையும் நாம் குணப்படுத்தி விட முடியும். நன்றி, வணக்கம்.